அடிக்கடி வாய்க்குமட்டல் வாந்தி அதிகமாக இருக்கா? அதுவும் முக்கியமாக சில பேருக்கு கர்ப்ப காலத்தில் வாய்க்குமட்டலும் வாந்தியும் அதிகமாக இருக்கும். இதுக்கான எளிய முறை தீர்வுக்கு தான் இந்த வீடியோ. வணக்கம், நான் டாக்டர் சித்ரா, சித்த மருத்துவர். கர்ப்ப காலத்தில் ரொம்ப சத்தான உணவு எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்குமட்டல் அதிகமாக இருக்கும், அதிகமாக வாமிட் இருக்கும். அதுக்கான ஒரு எளிய தீர்வு தான் இது. ஒரு பத்து கருவேப்பிலை, ரெண்டு அல்லது மூணு லவங்கம் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் பட்டை, லவங்கப்பட்டை, அதுக்கப்புறம் ஒரு சென்டிமீட்டர் அளவு இஞ்சி. இஞ்சி மட்டும் லைட்டாக நசுக்கி போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அதை நல்லா அந்த வாசம் வர வரைக்கும் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு அதுலேயே ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை தேவையாக இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இதை நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வடிகட்டிட்டு இதில் டூ டு த்ரீ ட்ராப்ஸ் வந்து லைம் ஜூஸ், எலுமிச்சப்பழ சாறை போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணி குடிச்சிட வேண்டியதாங்க. இதை குடிக்கும்போது ரொம்ப அவசியம், ஒரு ஸ்பூன் எடுத்து நாக்கில் வச்சு நல்லா சுவைச்சு குடிக்கணும். அதாவது ஒரு ஸ்பூனில் நம்ம எப்படி ஒரு சாப்பாடு சாப்பிடுவோமோ அந்த மாதிரி இதை சப்பி சப்பி டேஸ்ட் பண்ணி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா வாமிட்டிங் சென்சேஷன் நல்லாவே கம்மியாகும். இது ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு மட்டும்தான் இல்லை, குழந்தைங்களுக்கு கூட, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க காலையில் எந்திரிச்சோன்னா ரொம்ப வாய்க்கு மட்டும்லாம் இருக்குது, சாப்பாடு சாப்பிடாம போகிறவங்க, அல்லது ஜுரத்துலேருந்து மீண்டு வந்திருக்காங்க இல்லையா, ஒரு ஜுரம் முடிச்சதுக்கு அப்புறமா சாப்பாட்டில் வந்து அந்த விருப்பம் வராது. அந்த மாதிரி டைமில் இதை வந்து வெறும் வயிற்றுல காலையிலையும் குடிக்கலாம், இல்லை பிஃபோர் ஃபுட் எனி டைம் வந்து ஒரு பதினோரு மணி ஒரு டீ மாதிரியும் குடிக்கலாம். வாந்தி அரெஸ்ட் ஆகும், வாய்க்கு மட்டும் நல்லா கம்மியாகும், சாப்பிட்ட உணவு நல்ல செரிமானமாகும், பசி அதிகமாகும். ஸோ இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் கொடுக்கலாம். ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்குமே இது எளிமையான தீர்வு.